Saidai துரைசாமியுடைய மகன் vetri duraisamy யார் என்பதுதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஜெயலலிதா முதலமைச்சரா இருந்தப்போ அதிமுகவுல செல்வாக்கு செலுத்தியவர்கள முக்கியமானவர் தான் saidai duraisamy. சென்னைக்கு நாற்பத்தி எட்டாவது மேயரா saidai duraisamy ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரைக்கும் பணியாற்றியிருக்காரு. அதிமுகவுடைய முதல் சென்னை மேயர் யாருன்னா saidai duraisamy தான். இவர் மனிதநேயம் ஐஏஎஸ் அகாடமி என்ற அமைப்பை நடத்திட்டு வராரு. இந்த அகாடமியில ஏராளமான மாணவர்களுக்கு இலவசமா குடிமை பணி தேர்வுகளுக்கான பயிற்சிகளை நடத்திட்டு வராரு. இவருடைய பயிற்சி வகுப்புல டிஎன்பிஎஸ்சி உள்ளிட்ட எழுத்து தேர்வுகளுக்கும் பயிற்சி கொடுக்கப்படுது. அரசியல் பணியோடு தொடர்ந்து மக்கள் நல பணிகளையும் மேற்கொண்டு வந்த saidai duraisamy Jayalalithaa மறைவுக்கு அப்புறமா கட்சியிலிருந்து ஓரங்கட்டப்பட்டாரு. saidai துரைசாமிக்கு vetri duraisamy என்ற ஒரே ஒரு மகன் தான். வெற்றிக்கு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு திருமணம் நடந்தது. இந்த திருமணத்துல முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா கலந்து கொண்டாங்க. அதே மாதிரி ajith தன்னுடைய மனைவி ஷாலினியுடன் கலந்து கொண்டாரு. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வருமான வரித்துறை நாற்பது இடங்கள்ல சோதனை நடத்தினாங்க. அதுல வெற்றியோட வீடும் ஒண்ணு. அவர் வசிக்கிற சிஐடி நகர் வீடு, தாம்பரத்துல இருக்கிற செம்பாக்கம் பண்ணை வீட்லயும் ரெய்டு நடந்தது. மேலும் vetri என்றாவது ஒரு நாள் என்ற படத்தை இயக்கியிருக்காரு. இந்த படம் கொங்கு மண்டலத்துல வெள்ளக்கோயில எடுக்கப்பட்டது. இதுல விதார்த், ரம்யா நம்பீசனும் நடிச்சிருக்காங்க. vetri இயக்கிய படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு வெளியானது. இந்த திரைப்படம் பல்வேறு திரைப்பட விழாக்களை திரையிடப்பட்டு நாற்பத்தி மூன்று விருதுகளை குவிச்சிருக்கு. இயக்குனரா இருந்தது மட்டும் இல்லாம தன்னுடைய தந்தையுடன் ஐஏஎஸ் அகாடமியை கவனிச்சிட்டு வந்தாரு. இந்நிலையில saidai துரைசாமியோட மகன் vetri duraisamy Himachal பிரதேசத்துக்கு தன்னுடைய உதவியாளருடன் புதிய படம் எடுப்பதற்காக போயிருக்காரு. அங்க வாடகைக்கு ஒரு காரை எடுத்துட்டு காசாங் நாலா பகுதியில இருக்கிற சட்லெஜ் நதிகரின் பக்கத்துல இருக்கிற தேசிய நெடுஞ்சாலையில கடந்த நான்காம் தேதி மாலை vetri உட்பட மூன்று பேர் கார்ல பயணம் செஞ்சாங்க. அப்போ டிரைவர் டென்ஷனுக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து கார் தாறுமாறமா ஓடி இருநூறு அடி பள்ளத்துல கவிழ்ந்து சட்லெஜ் ஆற்றுக்குள்ள விழுந்தது. இதையடுத்து டென்ஷன் உயிரிழந்தாரு. கோபிநாத் படுகாயங்களுடன் பாறையில விழுந்து கிடந்தாரு. அவரை மீட்டு மருத்துவமனையில சேர்த்தாங்க. ஆனா saidai துரைசாமியோட மகன் vetri duraisamy காணல. அவருடைய உடல் கடந்த எட்டு நாட்களாவே தேடப்பட்டு வந்த நிலையில சட்லெஜ் நதியில் பாறைகளுக்கு அடியிலிருந்து உடல் மீட்கப்பட்டது. இதையடுத்து அவருடைய உடல் கிழக்கு தாம்பரம் ராஜகீழ்ப்பாக்கத்தில் உள்ள அவருடைய வீட்டுக்கு எடுத்து செல்லப்பட்டது. அங்க அவருடைய உடலுக்கு குடும்பத்தினரும் உறவினர்களும் கண்ணீர் அஞ்சலி செலுத்தினார்கள். நடிகர் ajith kumar உட்பட பலரும் வந்து அஞ்சலி செலுத்தினர்.